அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஆர்ஹெச் விசஸ் எல்எஸ்ஜி இந்த ரெண்டு டீமில் எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணணும்னா கிளாசன், சமி இவங்க ரெண்டு பேர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் இந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியில் பூரான், சர்துல் தாக்கூர் இவங்க ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் இந்த டீம் வின் பண்ணுன்னு சொன்னேன். அதே மாதிரி எல்எஸ்ஜியில் பூரான் விச அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்துல் தாக்கூர் வந்து 4 விக்கெட், பூரான் வந்து 25 பாலுக்கு 70 ரன் அடிச்சிருக்காரு. இந்த டீம் தான் வின் பண்ணியிருக்கு. நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் கொஞ்சம் தப்பாயிருச்சு, ஏன்னா கிளாசன் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 28/3/2025 8வது T20 CSK vs RCB இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச் தான். இதில் வந்து பாசிபிள் ரன்ஸ், அதாவது போன மேட்ச் விளையாண்டவங்க யார் யாரோ அவங்களை நம்ம அப்படியே எடுத்துட்டோம். P Salt, Virat Kohli, D Padikkal, R Patidar, J Sharma, Livingstone, Tim David, Krunal Pandya, R J Hazlewood, S Dayal, Suyash Sharma. சிஎஸ்கேல யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, கெய்க்வாட், சிவம் டூபே, ஹூடா, சாம் கரன், ஜடேஜா, தோனி, அஸ்வின், அகமது, நாதனில்ஸ், கே அகமது. இந்த 12 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்க நம்ம அப்படியே எடுத்துட்டோம். இதில் எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பி சால்ட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஒரு அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுக்கான சான்ஸ் இருக்குது. விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா ஆவரேஜாக விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. படிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. பட்டிதர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஜித்தேஷ் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு கிடையாது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். லிவிங்ஸ்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டிம் டேவிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. குர்னல் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ், செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆர் சலாம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். ஹேசல் வந்து வுட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பண்ணுவார். செகண்ட் பவுலிங் பண்ணாருன்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. எஸ் தயால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். சுயஸ் சர்மா வந்து அந்த அளவுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். சிஎஸ்கேல வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ், செகண்ட் பேட் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ராகுல் திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். கெய்க்வாட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். சிவம் தூபேவும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். தீபக் ஹூடா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் ஃபஸ்ட் பவுல் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது.
சாம் கரன் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபஸ்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். Second bowling second batting average பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். MS Dhoni வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. செகண்ட் பேட்டிங் அதாவது லாஸ்ட்டில் ஒரு ரன்னு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் அடித்து ஃபினிஷ் பண்ணுறக்கூடிய அளவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வின், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். செகண்ட் பவுலிங் பண்ணார்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. நூர் அகமதும் அதே மாதிரி தான், ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாதன் எல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கலீல் அகமது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணார்னா ஓரளவுக்கு நல்லா பண்ணுவார். 28/3/2025 8வது T20 CSK vs RCB இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து சிஎஸ்கே தான். சிஎஸ்கே வின் பண்ணுதுன்னா அது யாரால அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கெய்க்வாட், சிவம் டூபே, தீபக் ஹூடா, கலீல் அகமது இந்த 4 பேர் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் இந்த டீம் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆர்சிபி வின் பண்ணுதுன்னா யாராலன்னு பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன், ஆர் சலாம், ஆசில்வுட் இந்த 3 பேர் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னா இந்த டீம் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. வேறு ஏதாவது அப்டேட் வேணும்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்டேட் கொடுக்குறோம். அதாவது இந்த பிளேயர்ஸை சேஞ்ச் பண்ணாங்கன்னா. நன்றி.